வணக்கம் மாணவர்களே, இன்று 11ஆம் வகுப்பு வேதியியல் அலகு 10 வேதி பிணைப்புகள் இதில் உள்ள தன்மதிப்பீடு வினா பார்க்க போகிறோம். இதில் HNO3 2 phosphoric அமிலம் N2O5 இதோட வடிவமைப்பு வந்து கேட்டிருக்காங்க. இதில் HNO அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன ஆட்டம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன், நைட்ரஜன், ஆக்சிஜன் இருக்கா. இந்த ஹைட்ரஜனுடைய இணைதிறன் எலக்ட்ரான் 1, நைட்ரஜனுக்கு 1 5, ஆக்சிஜனுக்கு 8, இணைதிறன் எலக்ட்ரான் 6. சரியா? இங்கே ஆக்சிஜன் மட்டும் எத்தனை இருக்குது? 2 இருக்குது. நைட்ரஜன் வந்து பாருங்கள் 1 தான் இருக்குது, ஹைட்ரஜனும் 1 இருக்குது. இதால் பெருக்குங்க, 1 5 12, மொத்தத்தையும் கூட்டுங்க, மொத்தம் 18 எலக்ட்ரான் வருது. இப்போது இதோட வடிவமைப்பை பாருங்கள். இந்த HNO2ங்கையில் அந்த HO 2 சேர்ந்துருக்கும், அடுத்து NO இருக்கும். இப்படி தான் இதோட வடிவமைப்பு. இடையில நீங்கள் ஒரு பாண்டு போடுங்க, இங்கே ஒரு பாண்டு போடுங்க, இங்கே ஒரு பாண்டு போடுங்க. ஒரு பாண்டுங்கிறது 2 எலக்ட்ரான், ஒரு பிணைப்புங்கிறது 2 எலக்ட்ரான். மொத்தம் 3 பிணைப்பு போட்டிருக்கோம். அப்போனா 6 எலக்ட்ரான். 6 எலக்ட்ரான்னா இதை கழிச்சோம்னா 12 எலக்ட்ரான் இருக்குது. சரியா? இப்போ ஆக்டெட் ரூல் படி ஒரு அணுவை சுற்றி 8 எலக்ட்ரான் இருக்கணும். இங்கே 2 எலக்ட்ரான் இருக்குது ஒரு பிணைப்புங்கிறது. இப்போ இதில் எத்தனை எலக்ட்ரான் போட்டுக்கலாம்? 6 எலக்ட்ரானை நம்ம போட்டுக்கிட்டோம். அடுத்து ஆக்சிஜன், இதான் எலக்ட்ரான் நெகட்டிவிட்டி அதிகம், அதாவது எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகம், அதைத்தான் முதல் நிரப்பணும். இதில் எத்தனை எலக்ட்ரான் வந்துடும்? 2 எலக்ட்ரான். சரியா? 4 எலக்ட்ரான். மொத்தம் எத்தனை? 10 எலக்ட்ரானை பயன்படுத்திட்டோம். இப்போ இதை சுற்றி பாருங்கள், 8 எலக்ட்ரான் இருக்கும். 2 பிணைப்பு எலக்ட்ரான் 4, இது வந்து என்னது? லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் 4. சரியா? இப்போ மீதமுள்ள 2 எலக்ட்ரானை இங்கே போட்டலாம். இப்போ நைட்ரஜன் சுற்றி பாருங்கள், மொத்தம் 6 எலக்ட்ரான் தான் இருக்குது. 8 எலக்ட்ரான் வேணும். அதனால் இதில் உள்ள எலக்ட்ரான் வந்து இங்கே வரணும், வந்தால் தான் சரியாக வரும். இப்போ ஹைட்ரஜன் போட்டுக்கோங்க. இதில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? 4 எலக்ட்ரான். இப்போ 8 எலக்ட்ரான் இருக்குது ஆக்சிஜனை சுற்றி. நைட்ரஜனை சுற்றி நைட்ரஜன் மேலே 2 எலக்ட்ரான். இப்போ இதை என்ன செய்யுங்க? இரட்டை பிணைப்பாக மாற்றி இதில் 4 எலக்ட்ரான் மட்டும் போட்டுருங்க. 6 எலக்ட்ரான் இருந்துச்சுல, இப்போ 4 எலக்ட்ரான் மட்டும் போட்டுருங்க. இதான் என்னென்னா HNO2வின் லூயிக் வடிவமைப்பு. நீங்கள் இது சிம்பிளாகவே நீங்கள் எழுதிக்கலாம். எப்படி எழுதலாம்னா OHன்னு போட்டுக்கோங்க, NOன்னு போட்டுக்கோங்க. சரியா? இப்போ இதில் பிணைப்பு போட்டுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யலாம்? இதில் 4 எலக்ட்ரான், இதில் வரையில் தான் நம்ம இங்கே இரட்டை பிணைப்பு ஆக்கிட்டு என்ன செய்யணும்? இங்கே 2 எலக்ட்ரான் கடைசியில் தான் நம்ம போடணும். சரியா? எப்படினாலும் நம்ம கவுண்ட் பண்ணி போடுறது தான் கரெக்டாக இருக்கும். சரியா? பாஸ்பாரிக் அமிலம் அது பாருங்கள், ஃபார்முலா H3PO4 4. சரியா? ஹைட்ரஜன் எத்தனை ஆட்டம் இருக்குது? 3. அதோட இணைத்திறன் எலக்ட்ரான் 1, கச்சின்னு எழுதிக்கோங்க. சரியா? பாஸ்பரஸ் எத்தனை ஆட்டம் இருக்குன்னா 1 தான் இருக்குது. அதோட இணைதிறன் எலக்ட்ரான் 5. அடுத்து ஆக்சிஜன் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 அணு இருக்குது. அதோட இணைதிறன் எலக்ட்ரான் 6. இப்போ 4 6 24, ஓர் 5 5, ஒரு 3 3. சரியா? இதெல்லாம் கூட்டுங்க, என்ன வரும்? இது ஒரு 8, இது 32 வருதா மொத்தம்? சரி, 32 எலக்ட்ரான் இருக்குது. இதை எப்படி எழுதுதுன்னு பாருங்கள். பியை மட்டும் சென்டரில் போட்டுக்கோங்க. சரியா? இப்போது இந்த H3 அப்படிங்கிறது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்த மாதிரி தான் போடணும். அப்போனா ஓ கச்சு ஓ கச்சு, இங்கேயே என்னது ஓ போட்டு என்னதுக்குங்க கச்சு போட்டுக்கோங்க. இப்போது 3 ஆக்சிஜனை நம்ம பயன்படுத்த 3 ஹைட்ரஜனையும் பயன்படுத்திட்டோம். ஒரே ஒரு ஆக்சிஜன் இருக்குது, அதை பாஸ்பரஸ் மேலே போட்டுருங்க. சரியா? இப்போது ஆக்சிஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையில பாஸ்பரஸ்க்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில ஒரு பாண்டு போடுங்க. இப்படி எத்தனை பாண்டு? 1 2 3 4, சரியா? 5 6 7 பாண்டு போட்டோம். சரியா? 7 பாண்டுங்கிறது எத்தனை எலக்ட்ரான்? 14 எலக்ட்ரானை கழிச்சிருங்க. கழிச்சிங்கன்னா எத்தனை வரும்? 18 வரும். சரியா? இப்போ இதில் எலக்ட்ரானிக் டியூட்டி எதுக்கு அதிகமாக இருக்குன்னா இந்த இதுக்கு தான் அதிகமாக இருக்கும். இதில் ஏற்கனவே ஒரு பிணைப்பு எலக்ட்ரான்னா 2 எலக்ட்ரான் இருக்குது, மொத்தம் 8 எலக்ட்ரான் இருக்கணும். அப்போனா இங்கே என்ன செய்யுங்க? 6 எலக்ட்ரானை நீங்கள் போடுங்க. சரியா? அடுத்து இங்கே 2 பிணைப்பு இருக்கிறதுனால 4 எலக்ட்ரான் ஆச்சு. அப்புறம் 4 + 4 தான் என்னது? 8. இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே என்ன வரும்? 4 போட்டுருங்க, 4 எலக்ட்ரான் போட்டுருங்க. சரியா? இது ஒரு 12, இது ஒரு 6, மொத்தம் எத்தனை? 18 எலக்ட்ரான் ஆகிப்போச்சு. 12 6 18 எலக்ட்ரானை நம்ம இதை பயன்படுத்திட்டோம். சரியா? 32 எலக்ட்ரானையும் நம்ம பயன்படுத்திட்டோம். சரியா? இப்போ பாஸ்பரஸோட இணைதிறன் வந்து 5. இந்த இடத்துல மொத்தம் 8 தான் இருக்கணும். ஆனால் பாஸ்பரஸ்க்கு மட்டும் என்னது இணைதிறன் 5 இருக்கிறதுனால இந்த 2 எலக்ட்ரான் இங்கே வந்துடும். வரதுனால இதோட வடிவமைப்பு எப்படி இருக்கும்? பாஸ்பரஸு இந்த இடத்துல ஃபுல்லாமே என்னது? ஓ கச்சு ஓ கச்சு. சரியா? இங்கே ஓ கச்சு, இதில் 4 எலக்ட்ரானை அப்படியே பார்த்து எழுதுன மாதிரியே எழுதியிருக்கு. இந்த 2 எலக்ட்ரானை மட்டும் நம்ம என்ன செஞ்சிட்டோம்? உள்ளே கொண்டு வந்ததுனால இங்கே 6 இருக்க வேண்டிய இடத்துல எத்தனை இருக்கும்? 4 தான் இருக்கும். சரியா? இதுதான் பாஸ்போரிக் அமிலத்தின் வடிவமைப்பு. சரியா? இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து N2O5 கொடுத்துருக்காங்க. இது புக்கிலேயே நமக்கு எக்ஸாம்பிள் இருக்குது, இருந்தாலும் நம்மளும் பார்த்துருவோம். N2O5. சரியா? இப்போ N எண்ணுக்கும் இடையில என்ன போட்டணும்? ஆக்சிஜன் வந்துடும். சரியா? அடுத்து உள்ள ஆக்சிஜனை பாருங்கள். இங்கே 2 ஆக்சிஜன், மொத்தம் 4 ஆக்சிஜன் இருக்குல்ல, இங்கே 2 ஆக்சிஜன். சரியா? இப்போ பாண்டு போடுங்க. ஆக்சிஜனுக்கு நைட்ரஜனுக்கு இடையில 1 2 3 4 5 6. சரியா? 6 பாண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். மொத்தம் கவுண்ட் பண்ணிக்கோங்க எலக்ட்ரானை. இங்கே எத்தனை எலக்ட்ரான், எத்தனை நைட்ரஜன் இருக்குது? 2 இருக்குது. அதோட இணைதிறன் எலக்ட்ரான் 5. அப்போனா எத்தனை வரும்? 10 வந்துடும். ஆக்சிஜன் எத்தனை? 5 இருக்குது. அதோட இணைதிறன் எலக்ட்ரான் 6. மொத்தம் எத்தனை வந்துடும்? 30 வரும். மொத்தம் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? 40 இருக்குது. 10 பாண்ட் 1 2 3 4 5 6. 6ங்கிறது 12 எலக்ட்ரானு. 12 எலக்ட்ரான். 6 பிணைப்புங்கிறது 12 எலக்ட்ரான். சரியா? 12 கழிச்சா எத்தனை வரும்? இதுலேருந்து 28 எலக்ட்ரான் நம்ம பயன்படுத்த வேணும். சரியா? இங்கே எத்தனை எலக்ட்ரான் போடுங்க? 6 எலக்ட்ரான். இங்கேயும் எத்தனை? 6 எலக்ட்ரான். அடுத்து இங்கேயும் 6 எலக்ட்ரான் போடணும். ஏன்டா பிணைப்பு 1, 6 எலக்ட்ரான், மொத்தம் 8. இங்கேயும் எத்தனை வரும்? 6 எலக்ட்ரான். மொத்தம் 4 6 24, 4 6 24. மொத்தம் பேலன்ஸ் எத்தனை எலக்ட்ரான்? 4 எலக்ட்ரானுங்க. இந்த 4 எலக்ட்ரானை இதில் போட்டுருவோம். சரியா? இப்போது எல்லா அணுக்கும், அதாவது நைட்ரஜனை தவிர மித்த எல்லாருக்கும் 8 எலக்ட்ரான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், 1 2 3, 3 பிணைப்பு தான் இருக்குது. 3 பிணைப்புங்கிறது 6 எலக்ட்ரான் தான். ஆனால் 8 எலக்ட்ரான் இருக்கணும். அதனால் இந்த எலக்ட்ரான் எதுலேருந்துனாலும் எடுக்கலாம். இதுலேருந்து 2 எலக்ட்ரான் இங்கே, இதுலேருந்து 2 எலக்ட்ரான் இங்கே. அப்போனா இந்த 2 எலக்ட்ரானை அடிச்சுட்டு நீங்கள் பென்சில்கிட்ட யூஸ் பண்ணுங்கள். இங்கே ஒரு பிணைப்பு போட்டுருங்க. இந்த 2 எலக்ட்ரான் அழிச்சிட்டு இங்கே இரட்டை பிணைப்பாக போடுங்க. இப்போ நைட்ரஜனை சுற்றி 8 எலக்ட்ரான் இருக்கும். 1 2 3 4. ஆனால் இந்த அணுவை சுற்றி 4 எலக்ட்ரான் தான் நம்ம என்ன செய்யணும்? போடணும். 6 இருந்ததை என்னதான் மாற்றிட்டோம்? 4ஆக மாற்றிட்டோம். இதுதான் N2O5 லூயிஸ் வடிவமைப்பு. சரியா?